ஓபிஎஸ் முடிவு இறுதியானது அல்ல, இறுதியானது அல்லன்றதை நான் சொல்லி முடிச்சு ஒரு ரெண்டு நாள்ல என்ன சொன்னார் அவர் இபிஎஸ், நான் மதுரையில போட இருந்த மாநாடை தள்ளி வைக்கிறேன். அதே மாதிரி என்டிஏல இருந்துட்டு வெளியேறேன் அப்படின்னு சொன்ன டிடிவி தினகரன் என்னுடைய ஃபர்ஸ்ட் சாய்ஸ் இப்போ பிஜேபி தான் அப்படின்னு. ஏன்னா அவங்களாம் பிளண்ட் ஆயிட்டாங்க. ஒரு பக்கம் எடப்பாடியோட டீல் பண்ணி அதிமுகவோட அலையன்ஸ் வச்சுக்கிட்டு எந்தெந்த சீட்டு எப்படி ஸ்ட்ரெங்தன் பண்ணணும் அப்படின்ற விடயத்தை ரகசியமா இவர்கிட்ட கொடுத்தாச்சு அசைன்மெண்ட். இவர் என்டிஏக்குள்ள இருக்கக்கூடிய இணக்கப்பாட்டை கொண்டு வரக்கூடிய பொறுப்பு அண்ணாமலை கிட்ட கொடுக்கப்பட்டிருக்கு. ஒருத்தருக்கு இன்னொருத்தர் முரண்பட்டவங்களே கிடையாது. அமித்ஷாவை சந்திச்சதுக்கு பிற்பாடு இதெல்லாம் எதுவுமே கிடையாது. அவங்கள என்னுடைய கட்சியில சேர்த்துக்க மாட்டேன், அதோட நீ நின்னுக்க. கூட்டணி அப்படின்றதெல்லாம் வந்துட்டு எங்க பாடு, நாங்க எப்படி கழட்டி விட முடியும்?
ம்ஹும்.
கழட்டி விட்டா நாங்க தோத்துருவோம். நீங்களும் தோப்ப நானும் தோப்பேன், அதுல என்ன இருக்குது பெனிஃபிட்? நீங்க ஒரு கட்டத்துக்கு மேல அமித்ஷா கிட்ட போயிட்டு ப்ரெஸ் பண்ண முடியாது, ஜெயிக்க முடியாது உன்னால. அப்புறம் நான் உன்னோட வந்துட்டு சும்மா ஒப்புக்கணாச்சும் வந்து என்ன விளையாட்டாது? உங்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா எடப்பாடி பழனிசாமியினுடைய பேச அடிக்க அடிக்கணும், எடப்பாடியினுடைய கனவை சிதைக்கணும், அவ்வளவுதான்.
அ ம். ம், ம்.
இது எப்படி, இது ஒரு அமித்ஷாவுக்கு இது ஏற்பட்டிருக்கக்கூடிய புதிய சவால். அவங்களே உருவாக்குனது கடைசியில் அவங்களுக்கு எதிராக படம் எடுக்கும் அந்த மாதிரி. அது அமித்ஷானுடைய அப்ஜெக்டிவ் என்ன? ஜெயிக்கணும். ஜெயிக்கணும்னா ஃபர்ஸ்ட் அப்ஜெக்டிவ் என்ன அப்படின்னா முதல்ல நம்மளுடைய ஸ்ட்ரென்த் எல்லாம் ஒன்றா ஆக்கணும். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் திமுகவை வீக்கன் பண்ணணும். திமுக வீக்கன் பண்றதுக்கு என்ன வழி? ஒரு வழியும் கிடையாது. அது அப்படியே ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். அப்ப என்னது, இறக்கி விட்டாச்சு விஜய, அவர் பார்த்துக்கிடுவாரு.
ம். ம். ம்.
பொது வாக்குகளை, திமுகவுக்கு போக இருக்கக்கூடிய பொது வாக்குகளை டிஸ்டர்ப் பண்ணி எதிராக திருப்பி கொண்டு வர்றதுக்கு அந்த அசைன்மெண்ட் விஜய் கிட்ட கொடுத்தாச்சு. அவர் அதை பார்த்துக்கிடுவாரு.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் மரியாதைக்குரிய திரு ayyanathan சார். சார் வணக்கம்.
வணக்கம்.
அஇஅதிமுக பாஜக கூட்டணி அமைஞ்சதிலிருந்து டிடிவி ஓபிஎஸ் ஆகியோர் வந்து ஓரம் கட்டப்பட்டார்கள். அப்போது விலகுகிறோம் என்ற அறிவிப்பை பிறகு நான்கு மாத காலத்துக்கு பிறகு எடுத்திருக்காங்க. திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அமித்ஷாவை சந்திப்பதற்கு முன்னதாக இங்க பிரஸ் மீட்ல வந்து தெளிவுபடுத்திட்டு போனாரு. கட்சியில கூட மட்டும் இல்ல, இவங்களுக்கு வந்து கூட்டணியில கூட இடம் கிடையாது ஓபிஎஸ் டிடிவிக்கு அப்படின்னு சொன்னாரு. தெளிவா சொல்லிட்டாரு. சேலத்துல நேற்றைய முன்தினம் நயினார் நாகேந்திரன் அவர்கள் எடப்பாடி பழனிசாமி சந்திச்சாரு. சந்திச்சு வெளியே வந்து பிரஸ் மீட் கொடுக்கும்போது கூட என்னுடைய கேம்பெயினுக்கு அவரை வந்து அழை அழைப்பு விடுத்திருந்தேன், வேற ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொன்னாரு. கூடுதலா இன்னொன்னு தெளிவுபடுத்தினாரு, ஓபிஎஸ் டிடிவி ஆகியோரை நீங்கள் இணைத்துக் கொள்வீர்களா என்று கேட்கும் பொழுது அது வந்து அவங்களுடைய விருப்பம் அப்படின்னு சொல்லி அவர் வந்து கடந்து போயிட்டாரு.
ஆனால் அதை தாண்டி திரு அண்ணாமலை அவர்கள் ரகசியமாக டிடிவி தினகரன் அவர்களை சந்தித்திருக்கிறார். இரண்டு நாட்களுக்கு பிறகுதான் செய்தி வருகிறது. இன்று காலையில பிரஸ் மீட் கொடுக்கிறாரு. இல்லை நான் என்டிஏ ஒன்று பண்ணணும்னா, என்டிஏ இன்னும் வலு வலு பெறணும் அப்படின்னா ஓபிஎஸ்சி நான் இன்னும் கூடிய விரைவில் சந்திக்க போறேன்னா அப்படின்றாரு. நயினார் நாகேந்திரன் அமைதியா இருக்காரு, மாநில தலைவர். இவர் ஒரு ஆஃப்டர் ஆல் ஒரு பொதுக்குழு உறுப்பினர் தான் இவர். ஆனா இவர் வந்து மும்முரமா கூட்டணிக்கான வேலையை செஞ்சுட்டு இருக்காரு. எடப்பாடி பழனிசாமி இது கிடையவே கிடையாது, இந்த ரெண்டு பேரும் இனிமே இடமே கிடையாதுன்றாரு. ஆனா அண்ணா அண்ணாமலை இப்படி ஒரு வேலையை பண்ணிட்டு இருக்காரு. என்ன போய் கொண்டிருக்கிறது?
இந்த திரு எடப்பாடி பழனிசாமி டெல்லிக்கு போய் திரு அமித்ஷா அவர்களை சந்தித்த அந்த நாள், அந்த இரவு, அது ரொம்ப முக்கியமான ஒரு சந்திப்பு. அது எல்லாரையும் அனுப்பிட்டு அவங்க ரெண்டு பேரும் தனியாக சந்தித்த போது அவங்களுக்குள்ளான விடயங்கள் வந்துட்டு ரொம்ப ரொம்ப ஆழமானது. ஒன்று, பாஜக அஇஅதிமுக இடையிலான தொகுதி பங்கீடு. இந்த தொகுதி பங்கீடு விடயத்தை வந்துட்டு எந்த பத்திரிகையாளனும் கேட்கல, எடப்பாடி பழனிசாமி சொல்லலை, அதை வந்துட்டு இவரும் வெளியிடலை. ஆனால் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அது கன்ஃபார்ம் ஆனதனுடைய விளைவு தான் அதற்கு பிறகு இங்கே எடப்பாடி பழனிசாமி வந்து பிரஸ் சந்தித்த மறுநாளே திரு நயினார் நாகேந்திரன் போயிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்தித்து பேசுனது.
ஓ
அது ஒரு நீண்ட நேர சந்திப்பு. அப்போது எடப்பாடி பழனிசாமியினுடைய நோக்கம் வந்துட்டு என்ன அப்படின்னோம்னா, வெற்றி பெற்றாகணும் கம்பல்சரி. அமித்ஷாவினுடைய நோக்கம் என்னன்னா ஜெயிச்சாகணும். இவ்வளோதான் ரெண்டு பேருக்குள்ள வித்தியாசம். அப்போ ஜெயிச்சாகணும் அப்படின்னோம்னா ஜெயிக்கிறதுக்கான விடை என்னன்னா, நம்ம நம்ம கிட்ட இருக்கிற ரிசோர்சஸ் என்ன? ஒரு பக்கம் அதிமுக, இன்னொரு பக்கம் பாஜக, சதுரி கிடக்கக்கூடிய அதிமுக. இந்த சதுரி கிடக்கக்கூடிய அதிமுகவை எப்படி ஒருங்கிணைப்பது? நான் உன்னுடைய கட்சிக்குள்ள நான் தலையிடலை, ஆனால் என்னோட இருக்கிறவங்கள நான் பார்த்துக்கிறேன், நான் கன்வின்ஸ் பண்ணிக்கிறேன். நான் ஆரம்பத்திலேருந்தே சொன்னேன், ஓபிஎஸ்னுடைய முடிவு இறுதியானது அல்ல, இறுதியானது அல்லன்றதை நான் சொல்லி முடிச்சு ஒரு ரெண்டு நாள்ல என்ன சொன்னார் அவர் இபிஎஸ், நான் மதுரையில் போட இருந்த மாநாடை தள்ளி வைக்கிறேன்னார். அதே மாதிரி என்டிஏல இருந்துட்டு வெளியேறேன் அப்படின்னு சொன்ன டிடிவி தினகரன் என்னுடைய ஃபர்ஸ்ட் சாய்ஸ் இப்போவும் பிஜேபி தான் அப்படின்னா. ஏன்னா அவங்களாம் பிளண்ட் ஆயிட்டாங்க. அவங்கெல்லாம் வந்துட்டு எப்படின்னம்னா காஃபில இருந்துட்டு எப்படி காஃபி தோலையோ பாலையோ பிரிக்க முடியாதோ அப்படி அவங்க போயிட்டாங்க, ஒன்றாயிட்டாங்க. அதனால அவங்கெல்லாம் ஒன்றா தான் அரசியலை பண்ணி ஆகணும். அதனால அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு என்ன பண்றாரு அப்படின்னம்னா, ஒரு பக்கம் எடப்பாடியோட டீல் பண்ணி அதிமுகவோட அலையன்ஸ் வச்சுக்கிட்டு எந்தெந்த சீட்டு எப்படி ஸ்ட்ரெங்தன் பண்ணணும் அப்படின்ற விடயத்தை ரகசியமா இவர்கிட்ட கொடுத்தாச்சு அசைன்மெண்ட். இவர் என்டிஏக்குள்ள இருக்கக்கூடிய இணக்கப்பாட்டை கொண்டு வரக்கூடிய பொறுப்பு அண்ணாமலை கிட்ட கொடுக்கப்பட்டிருக்குது.
ஓ
ஒருத்தருக்கு இன்னொருத்தர் முரண்பட்டவங்களே கிடையாது. இவருக்கு தனியான ரெஸ்பான்சிபிலிட்டி, அவங்களுக்கு தனியான ரெஸ்பான்சிபிலிட்டி. நான் ஆரம்பத்திலிருந்தே சொல்லிட்டே வரேன், BJP ஒரு பொறுப்புலேருந்து கழட்டி விடப்பட்ட ஒருத்தரை உதாசீனப்படுத்தாது அப்படின்ற ஒரு விடயத்தை நான் சொல்லிட்டே வரேன். அதுவும் அமித்ஷா மோடி கம்பைனுக்கு என்ன வேலை அப்படின்னோம்னா, தங்களால ஒருத்தர் இருந்தவனை அவங்க வந்துட்டு நடுத்தரில் விட்டுட்டே போக மாட்டாங்க. ஸோ அண்ணாமலைக்கு ஒரு கவலை இருந்துச்சு. கவலை இருந்துச்சு அப்படின்னோம்னா உதாசீனப்படுத்தப்படுறோன்னு இல்லை, நீ செய்யுத. ஸோ என்டிஏ அலையன்ஸும் உன் பொறுப்பு. என்டிஏ அலையன்ஸை நீ காப்ளிங் காப்ளிங் டுகெதர் அப்படின்வாங்கல்ல, அதெல்லாம் ஒன்றா இருந்து ஒட்ட வச்சு இழுத்து போட்டு கட்டுறது அப்படின்றது உன் வேலை அண்ணாமலைக்கு. உன் வேலை அதிமுகவை ஹேண்டில் பண்ணுறது. அதை நீ கரெக்டாக பார்த்துக்கோ. நீ அதில் தலையிடாத, அவரு இதில் தலையிட மாட்டார். ரெண்டு பேரும் ரிப்போர்ட்டிங் டு அமித்ஷா. மேட்டர் செட்டில்டா? மேட்டர் செட்டில்டா?
ஓகே. ம், ம்.
ரகசியத்தில் என்ன அப்படின்னோம்னா, பிஜேபிக்கு அலர்ட் பண்ணியிருக்கக்கூடிய இடம் எவ்வளவு தெரியாது.
ம்.
நாற்பது சீட்டுன்றாங்க, அறுபது சீட்டுன்றாங்க. ஒரு நெகோசியேஷன் முடிஞ்சிருச்சு. அது என்ன அப்படின்னோம்னா, பிஜேபிக்கு அவங்க எதிர்பார்க்கிற சில சீட்டுகள்லாம் வந்துட்டு இவர் அஷ்யூர்டாக கொடுத்துட்டார்.
ஓ!
அவங்க அந்த சிறப்பு, அதாவது இந்த இந்து முருகன் திருத்தலங்கள், கடவுள் திருத்தலங்கள் எல்லாம் இருக்கக்கூடிய இடங்கள்லாம் எங்களுக்கு கொடுங்கன்னு பதினாறு இடங்களை மென்ஷன் பண்ணி அமித்ஷா இங்கே வந்துட்டு போனதுக்கப்புறம் எடப்பாடி கிட்ட கொடுத்தாங்க. எடப்பாடி மறுத்துட்டாரு. அதுக்கப்புறம் தான் செங்கோட்டையன் இழுத்து உள்ளே விடுறாங்க. நல்லா போர்வையாக நினைத்து யோசிங்க. அதுக்கப்புறம் தான் போறாரு வர்றாரு, அதுக்கப்புறம் இவர் போறாரு. இப்போ என்ன ஆச்சு அப்படின்னோம்னா, கிட்டத்தட்ட அதில் ஒத்துக்கிட்டாங்க. இப்போ ராமேஸ்வரம், திருநெல்வேலி, திருப்பரங்குன்றம், கன்னியாகுமரி, பழனி, அப்புறம் திருத்தணி, ரைட்டா, அப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கும்பகோணம், திருவண்ணாமலை, ஸ்ரீரங்கம், இப்படி ஒரு பத்து தொகுதி கட்டாயம் பிஜேபி போட்டியிடுது.
கன்னியாகுமரி. எங்கெங்கெல்லாம் இந்துத்துவா பேஸ் ஸ்ட்ராங்கா இருக்கோ அந்த
பேசெல்லாம் ஒரு போடலாங்க இல்லை ஸ்ட்ராங்கா இல்லை, அதெல்லாம் அங்கெல்லாம் அவங்க வேலை செய்வாங்க.
<laughs> ஓ! ஓகே.
வேலைன்றதுன்றது ஓட்சோரி, அதாவது எதிர் ஓட்டுகளை கழிக்கிறது, போலி ஓட்டுகளை சேர்க்கறது. இது ரொம்ப சைலண்டாக பண்ணுவாங்க.
ம். ஓ! ஓ!
அது இப்பெல்லாம் அது அது என்ன விரிவா பின்னாடி பேசுவோம்.
ம், ம். ஓகே.
ஸோ அவங்கள ஸ்ட்ரெங்தன் பண்ணிக்குவாங்க.
ம்.
இப்போதுலேருந்து ஸ்ட்ரெங்தன் பண்ணிக்கிட்டு தேர்தல் வரும்போது ஆ க்ளீனாக இந்த அந்த தொகுதியில் நம்ம ஜெயிக்கிறோம் அப்படி தான் அவங்க சொல்லுவாங்க. முந்நூற்றி மூணு இடங்களை நாங்கள் ஜெயிக்கிறோம் அப்படி சொல்கிறதெல்லாம் இப்படியான அடிப்படை தான். அப்போது நீங்கள் நல்லா கவனிக்கணும், எல்லாம் முடிச்சிட்டாங்க, அவங்க ஒர்க்கிங்கில் இருக்கிறாங்க. ஆனால் எங்கே என்ன அப்படின்னோம்னா, எடப்பாடி இதுவும் லடாய் சேர்ப்பாரா எடப்பாடி, டிடிவி தினகரன் எல்லாம் முடிஞ்சு போச்சு. டிடிவி தினகரனுக்கு என்ன, அவருடைய ஆட்கள் ஒரு பதினஞ்சு பேருக்கு வந்துட்டு இடம் கொடுக்கணும். அதில் ஒரு அஞ்சு பேராவது அவங்க ஜெயிக்கணும். ஓபிஎஸ்க்கு என்ன, ஒரு பாஞ்சு பேர் நிற்கணும், அதில் அஞ்சு பேர் ஜெயிக்கணும். ஸோ இது நினச்சி எல்லாரும் சட்டப்பேரவை போகணும். கூட்டணி கொலிஷன் கவர்மெண்ட் ஏற்படக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டால் ஆன்னு இப்போ எவ்வளோ பெரிய கொட்டாய் வர்றாங்கன்னா அந்த மாதிரி அப்படி ஒரு வாய்ப்பு ஏற்பட்டால் ஆளுக்கு ஒரு மினிஸ்ட்ரி.
<laughs> ம்.
ஏன் அப்படின்னோம்னா டிடிவி தினகரனுக்கு இருக்கக்கூடிய ஸ்ட்ரென்த்து இருபது லட்சம் ஓட்டுக்கு மேலே.
ம். ரெண்டாயிரத்தி பத் பத்தொன்பதுல ஒரு அஞ்சரை சதவீதம் வாக்கு வாங்கினாரு.
இதில் பார்த்தீங்க அப்படின்னோம்னா ஓபிஎஸ்க்கு பார்த்தீங்கன்னா இப்போ நிரூபிச்சிருக்கிறார் அவர். ஸோ then மாவட்டங்கள், அப்போ தென் மாவட்டங்களில் பாஜகனுடைய ஸ்ட்ரென்த் கன்சாலிடேட் ஆகணும் அப்படின்னோம்னா இவங்க ரெண்டு பேரையும் கட்சிக்குள்ளே வச்சுக்கிட்டா தான் முடியும். அவங்களுக்கு வந்துட்டு அந்த கொங்கு மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க அதிமுக போதும், வேற யாரும் வேணாம். இதை முடிச்சுட்டு இதெல்லாம் ஃபார்மலைஸ் பண்ணிட்ட உடனே அதுக்கப்புறம் அவங்க குறி வைக்கிறது தான் தேமுதிகவோ பாமகவோ, அது அப்புறம் பார்த்துக்கலாம்.
ஓ.
அது எடப்பாடி என்ன சொல்லிட்டாரு, இதோட நீங்கள் நிறுத்திங்க, இந்தாண்ட நான் அதை நான் பார்த்துக்கிறேன். யாரு இவரை நம்ம ராமதாஸ், ஸோ அன்புமணி, இதை நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்ட்டு அவர் முடிச்சுக்கிட்டாரு.
ம், ம்.
ஸோ இப்படி ஒரு ப்ராட் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துருச்சு. இதுக்கெல்லாம் கைமா என்ன, கைமாறு என்னது, மாற்று என்னது? என்டிஏனுடைய chief ministership candidate Edappadi Palaniswami தான் அப்படின்ட்டு அடுத்த முறை இங்கே வரும்போது அமித்ஷா டிக்ளேர் பண்ணுவார்.
டிக்ளேர் பண்ணுவாருன்றீங்க.
எல்லாம் செட்டில் ஆகிடணும். அந்த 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 நெகோசியேஷன் தான் இப்போ நடந்துகிட்டு இருக்குது.
ஓ! ஓகே. Okay, okay.
இதெல்லாம் முடிச்சிட்ட உடனே நான் வரேன், அதை நீங்களே வந்து பண்ணணும், அவ்வளோதான். புரியுதுங்களா? ஆனால் ஹார்டு பார்கெயின் போட்டு பின்னி எடுத்துட்டு இருக்கிறான்.
ம், ம்.
இப்போ அது அமித்ஷா எடுத்துட்டு இருக்கிறாரு, பின்னி எடுத்துட்டு இருக்கிறாரு. ஸோ இப்படிதான் போயிட்டு இருக்குது
இப்ப நீங்க சொல்றதெல்லாம் பார்க்கும்போது, அண்ணாமலை அவர்கள் என்டிஏ ஒன்றிணைக்கக்கூடிய அசைன்மென்ட் அவருக்கு குடுத்திருக்கிறாங்க அமித்ஷா அப்படின்னு நீங்க சொன்னீங்க. ஒரு பக்கம் அ எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு, டிடிவி, ஓபிஎஸ் கூட்டணியில கூட இடம் கிடையாது. இவங்க ஒரு பக்கம் என்டிஏவை வந்து ஒ பலப்படுத்தணும்னு சொல்லி அண்ணாமலை போயிட்டு இருக்காருன்னா, இது இபிஎஸ் ஓட நாலேஜ் பேர்ல தான் நடந்துட்டு இருக்கா? ஒண்ணு.
எல்லாம். இதுக்கு மேலே நீங்கள் சரியாக யூபிஎஸ் இது யூபிஎஸோட வார்த்தைகளை நல்லா பார்த்தீங்கன்னா, அமித்ஷாவை சந்திச்சதுக்கு பிற்பாடு இதெல்லாம் எதுவுமே கிடையாது. அவங்கள என்னுடைய கட்சியில சேர்த்துக்க மாட்டேன், அதோட நீ நின்னுக்க. கூட்டணி அப்படின்றதெல்லாம் வந்துட்டு எங்க பாடு, நாங்கள் எப்படி கழட்டி விட முடியும்?
ம்ஹ்ம்.
கழட்டி விட்டா நாங்கள் தோத்துருவோம். நீங்களும் தோப்ப நானும் தோப்பேன், அதில் என்ன இருக்குது பெனிஃபிட்டு? நீங்கள் ஒரு கட்டத்துக்கு மேலே அமித்ஷா கிட்ட போயிட்டு ப்ரெஸ் பண்ண முடியாது, ஜெயிக்க முடியாது உன்னால, அது எனக்கு தெரியும்.
ம்.
அப்புறம் நான் உன்னோட வந்துட்டு சும்மா ஒப்புக்கணாச்சும் வந்து என்ன விளையாட்டாது? நான் கன்சாலிடேட் பண்ண நினைக்கிறேன் தமிழ்நாட்டில் என்னோட கட்சியை, நீயும் கன்சாலிடேட் பண்ணணும்னு நினைக்கிறேன். அப்போ கண்டிஷன் போட்டுட்டு இருக்காது. அவன் ஒரு ஸ்ட்ரென்த்து, நீ டெபாசிட் இழந்தியா இல்லையா? அந்த இடத்துல அவங்க கெயின் பண்ணாங்களா இல்லையா? அந்த இடத்துல எனக்கு இவ்வளோ ஓட்டு இருக்குது, தனித்தனியாக பிரிச்சு கிரிச்சு தூக்கி காயத்தை போட்டு பதில் சொல்லுதுக்கு அப்படின்னா சரியா போச்சு. என்ன பண்ணுவார் எடப்பாடி பழனிசாமி? என்ன தெரியும் எடப்பாடி பழனிசாமிக்கு?
எடப்பாடி சாமி தேமுதிகவே தக்க வைக்க தெரியல, நீங்க போயிட்டு அவரை பேசுறீங்க, அவரோட கட்சியோட சரி.
ம். ம், ம்.
அதனால அமித்ஷாவுடைய இதெல்லாம் கணக்கு, ஒரு பக்கம் கணக்கு, இன்னொரு பக்கம் சதி, ரெண்டுத்தையும் அவர் பண்ணுவார்.
ஓ! இதுல அ பொருந்தா கூட்டணி ஆயிடாதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. ஒரு பக்கம் கடுமையான விமர்சனம், அ துரோகிங்கிற ஒரு விமர்சனம் வந்து எடப்பாடி மே மேல வைக்கிறாங்க. இவரு வந்து கடந்த காலத்தினுடைய அந்த நடந்த சம்பவங்கள்லாம் மேற்கோள் காட்டி இவங்களுக்கெல்லாம் இடம் கிடையாதுன்றாரு. இப்போ நீங்க சொல்றதுபடியே ஒரு சினாரியோ நடந்து திருப்பி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சர் வேட்பாளராக வந்து டிக்ளேர் செஞ்சு தேர்தல் களத்தை சந்திக்க போறாங்க, ஜனவரில இருந்து சந்திக்க போறாங்க அப்படின்னா தொண்டர் மட்ட லெவல்ல எப்படி ஜெல் ஆகும்? இது மீண்டும் பொருந்தா கூட்டணியா தானே அமையும்.
அதனால தானே அந்த பொருந்த கூட்டணி போது அது ஜெல்லாகும் அப்படின்னோம்னா, அதே அதிமுககாரன் வந்துட்டு அதிமுககாரனுக்கு தானே ஓட்டு போடுவான். எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக இருக்கிறவன் எடப்பாடிக்கு எதிராக இருக்கிறவங்க கிட்ட ஓட்டு போட போறான்.
ம். ம். இல்ல சார், ஒண்ணு தெளிவுபடுத்துங்க சார். டிடிவி தினகரன் அவர்களுக்கு கிடைச்ச அந்த அஞ்சரை சதவீத வாக்கு என்பது எடப்பாடிக்கு எதிராக விழுந்த வாக்கு, அப்படிதானே?
ஆமா, இல்ல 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 அதிமுக ஓட்டு டிடிவி தினகரன் கொடுத்துருச்சு.
ம். டிடி தினகரனுக்கு போயிருக்கு.
ஆமா,
சோ இப்போ இப்போ ரெண்டு பேரும் ஒன்றிணைஞ்சாங்க அப்படின்னா அந்த வாக்கு வந்து ஒண்ணு கூட்டணி இல்ல, அதான் கூட்டணி
ஒன்றிணையில ஒன்றிணையில கூட்டணியில அவனோட கட்சி கட்சி ஆமா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஓபிஎஸ் அவங்களுடைய ஆட்கள், அவங்களுடைய ஆட்கள்னு வரும்போது இவங்க நல்லா வேலை செஞ்சு கெயின் பண்ணுவாங்க, ஓட்டு டிரான்ஸ்ஃபர் ஆகும்.
ம். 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 இல்ல, அது நிலையற்ற தன்மையா பார்க்க மாட்டாங்களா? பாருங்க ரெண்டாயிரத்தி
அது ஐடியாலஜிக்கலாக நீங்கள் சொல்றீங்க. பொது வாக்குகளுக்கு தான் நீங்கள் நம்ம சொல்லக்கூடிய அந்த விடயம் பொருந்தும்.
ஆ. ஓகே.
பொது வாக்குகள் டிரான்ஸ்ஃபர் ஆகாது, வராது.
ம்.
பிஜேபி அதிமுக கூட்டணிக்கு வராது, அது சும்மாவே வராது, அது இதுவும் சுத்தமாக வராது.
ஓஹோ! ம். ம், ம்.
ஆனால் அவங்க கட்சி குறி வைக்கிறாங்க. ரெண்டாவது விஷயம், அவனும் மக்கள் வாக்கில் வந்துட்டு வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கிறதுக்கு அவங்க இல்லையே, அங்கே வேற வேற வே வேலையெல்லாம் தானே இருக்கு.
ம், ம்.
நீங்கள் வேற வேலை இல்லாமல் வித்தை இல்லாமல் பிஜேபி ஜெயிக்கிறதுக்கான கணக்கு எப்போதும் அவங்க போடுறது இல்லை. How to ensure victory, வெற்றியை எப்படி உறுதி செய்வது, அவ்வளோதான் அவங்களுடைய வேலை.
இப்ப நேற்றைய தினம் ஒரு தனியார் தொலைக்காட்சியில அண்ணாமலையினுடைய தீவிர ஆதரவாளர், அவரும் ஒரு வலதுசாரி தான், அவர் ஒரு கருத்தை வந்து முன்வைக்கிறாரு. டிடிவி தினகரன் மற்றும் அண்ணாமலை ஆகிய இருவரும் வந்து அவங்களுடைய அரசியலே என்னன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்களை வீக்கெண்ட் பண்ணி அவரை எமர்ஜ் ஆகாம விடாம பார்க்கணும், அவங்களோட அரசியல் எதிர்காலம் அப்படின்ற ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்க. அப்போ இது இதை வந்து நீங்க ஏற்கலையா? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எமர்ஜ் ஆயிட்டாங்கன்னா இவங்க ரெண்டு பேருக்கு அரசியலே கிடையாது அப்படின்றாங்க.
எடப்பாடி இல்லை, அதெல்லாம் எமர்ஜ் ஆகிறதெல்லாம் எல்லாம் மக்கள் இருக்கிறாங்கல்ல ஓட்டு போடுறதுக்கு, மக்கள் தானே தீர்மானிக்க போகிறாங்க.
ம்.
மெஷினும் தீர்மானிக்க போகுது, மக்களும் தீர்மானிக்க போகிறாங்க. திமுக என்ன பண்ண போறான்னு அது பண்ண போகிறான். அப்புறம் விஜய் இருக்கிறாரு, அவர் என்ன பண்ண போறாரு, ஏகப்பட்ட விஷயம் இருக்குது. இல்லை, அவங்கள பொறுத்த வரைக்கும் அப்படின்னோம்னா அவங்களுடைய அவங்களுடைய மாஸ்டர் மைண்ட், அவங்களுடைய மாஸ்டர் பிளான் அதை அவங்க நிறைவேற்றுறாங்க.
ம், ம்.
ஃபர்ஸ்ட் ஃபேஸ் இது, அடுத்தடுத்த ஃபேஸ் வரும் அவங்களுக்கு. ஃபர்ஸ்ட் இது பாருங்க, மெயின் அப்ஜெக்டிவ் அமித்ஷா அமித்ஷானுடைய அப்ஜெக்டிவ்னா ஜெயிக்கணும். ஜெயிக்கணும்னா ஃபர்ஸ்ட் அப்ஜெக்டிவ் என்ன அப்படின்னா, முதல்ல நம்மளுடைய ஸ்ட்ரென்த் எல்லாம் ஒன்றா ஆக்கணும்.
இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் திமுகவை வீக்கன் பண்ணணும். திமுக வீக்கன் பண்ணுறதுக்கு என்ன வழி? ஒரு வழியும் கிடையாது. அது அப்படியே ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். அப்போ என்னது, இறக்கி விட்டாச்சு விஜய், அவர் பார்த்துக்கிடுவார்.
ம். ம். ம்.
பொது வாக்குகளை, திமுகவுக்கு போக இருக்கக்கூடிய பொது வாக்குகளை டிஸ்டர்ப் பண்ணி எதிராக திருப்பி கொண்டு வர்றதுக்கு அந்த அசைன்மெண்ட் விஜய் கிட்ட கொடுத்தாச்சு. அவர் அதை பார்த்துக்கிடுவார். மற்ற வேலையெல்லாம் அமித்ஷா பார்த்துக்கிடுவார். ஸோ இப்படி தான் போகுது இந்த இந்த அரசியல்.
ம்ஹ்ம்.
நான் ஏற்கனவே சொன்னேன், அதாவது அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு எதிராக சட்டம் ஒழுங்கு, ஊழல், போதைப் பொருள் இப்படின்ற குரல்கள் வந்துட்டு பெரிய அளவுக்கு எதிரொலிக்கும்.
லஞ்சம். ம்.
ஏன்னா இதான் வந்துட்டு அவங்களுக்கு எதிரான ஒரு இமேஜ் பில்டப்பு, நரேட்டிவை வந்துட்டு அவங்க செட் பண்ணுவாங்க அப்படின்ட்டு அதுதான் நடந்துட்டு இருக்குது.
நரேட்டிவ்ஸ் கொண்டு. சார், இப்போ அ ஒரு பக்கம் நீங்க சொல்றீங்க பி திமுகவுக்கு எதிராக இப்படி ஒரு நேரட்டிவ வந்து செட் பண்ணி இப்படிதான் போவாங்க அப்படின்னு சொல்லி. ஆனா டிஎம்கேவோட வாக்கு சதவீதம் வந்து ஒண்ணும் டேமேஜ் பண்ணிட முடியாது. அப்படி சாலிடா இருக்கும் அப்படின்ற ஒரு கருத்தையும் எப்படி சார் உங்களால அறுதியிட்டு உறுதிப்பட சொல்ல முடியுது?
அது எப்படி சொல்ல முடியும் அப்படின்னோம்னா, நீங்கள் ஒரு வாக்காளர், எவ்வளோ பேசுகிறாங்க, அது இது பரப்புரை, அட்வர்டைஸ்மெண்ட்டு எல்லாமே இருக்கட்டும்.
ம்.
நீங்கள் இந்த அரசனுடைய நலத்திட்டங்கள்னால நீங்கள் ஒரு பெனிஃபிஷியரின்னு வச்சுக்கோங்க.
ம்.
எது தீர்மானிக்கும் உங்களுடைய வாக்கை? பெனிஃபிட்ஸ் தானே. அங்கே நிற்கிறாரு ஸ்டாலின்.
ஓ!
ரெண்டாவது, ஸ்டாலின் வந்துட்டு ஒரு லீடர்ஷிப். இதுக்கு எதிரான லீடர்ஷிப்பே இல்லை தமிழ்நாட்டில். ஸ்டாலின் அப்படின்னு ஒன்று ஒரு லீடர்ஷிப்புக்கு எதிராக ஒரு லீடர்ஷிப்பே இல்லை. அது இல்லாத இடத்துல தான் விஜயை விட்டு ஸ்டாலின் மேலே சகட்டு மணிக்கு பேச விட்றாங்க. ஏன்னா அதை டேமேஜ் பண்ணணும்.
ஓகே.
மூணாவது விஷயம், திமுகவுக்கு இருக்கக்கூடிய பார்ட்டி ஸ்ட்ரக்சர் வெரி ஸ்ட்ராங். நீங்கள் நுழைய முடியாத இடத்துல இருந்துட்டு எல்லாத்தையும் கன்சல்டேட் பண்ணுவாங்க அவங்க. இந்த பார், இந்த இடத்துல நானூறு ஓட்டு இருக்குது, ஆனால் முந்நூற்றி ஐம்பது நம்ம கன்ஃபார்ம், நம்மளுக்கு கன்ஃபார்ம்டுங்க அப்படின்னு என்ன பண்ணியிருக்கிற இவ்வளோத்தையும் என்ஷூர் பண்ணுறாங்க. அவங்களுக்கு ஒரு வார் ரூம் இருக்குது, அதை அவங்க பண்ணுறாங்க.
ம்.
புரிஞ்சு போச்சுங்களா? ஸ்டாலினுடைய பரப்புரை நீங்கள் பாருங்கள், இந்த முறை ரொம்ப தாக்குதலாக இருக்கும். கவலைப்படாத அவர் அடிப்பார். பார்லிமெண்ட்ல இருந்த மாதிரி எல்லாம் இருக்காது, ரொம்ப அக்ரெசிவாக இருக்கும். ஸோ இதுதான் வருகின்ற தேர்தல் அப்போ இருக்கக்கூடிய யதார்த்த சூழலாக இருக்கும். ஏன்னா அமித்ஷா வருவார், மோடி வருவார், விஜய், மூணு பேர் இவர் அட்டாக் பண்ணுறதுக்கு. ஏன்னா எடப்பாடி ஈடுபட மாட்டார். ஸோ இவங்க மூணு பேரும் தாக்குதல், அதுக்கு எதிராக இவர் மட்டும். அஃப்கோர்ஸ் திருமாவளவன் இருக்கார். இப்படிதான் நடக்கும்.
ம்ஹ்ம்.
இப்போ நீங்க சொன்னீங்க வெற்றி அதை நோக்கி தான் வந்து அமித்ஷா வந்து இந்த காய்கள்லாம் நகர்த்துவாரு, அதுக்கு தான் வந்து பிளாட்டட் பண்ணியிருக்காருன்ற மாதிரி சொன்னீங்க.
ஆமாம், ஆ
ஆனா குருமூர்த்தி போன்றவர்கள் ஏன் ஏன் என்ன நயினார் நாகேந்திரன் அவர்களே தொண்டர்கள் மத்தியில அந்த காரியகர்த்தர்கள் மீட்டிங்ல பேசும்போது டுவெண்ட்டி டுவெண்ட்டி நைனுக்கு நம்ம வந்து ஒர்க் பண்ணணும், டுவெண்ட்டி சிக்ஸுக்கு நமக்கு வந்து முக்கியத்துவம் இல்லை அப்படின்னு சொல்லி தி ஃபெடரலுக்கு குருமூர்த்தி போன்றவர்கள் வெளிப்படையாகவே சொல்லக்கூடிய காட்சிகள் நம்ம பார்க்குறோமா இல்லையா? இப்போ அவங்களுடைய இது டுவெண்ட்டி டுவெண்ட்டி நைன் தானே.
திசை திருப்பல்,
ஓ, டைவர்ஷன்றீங்க. ஓகே.
வேற ஒன்றும் இல்லை.
ஓ
ஒண்ணுமே அதே குருமூர்த்தி சொல்றாரு, இந்த தடவை ஒரு பெரிய பிளானோட தான் வந்திருக்கிறார் அமித்ஷான்றாரு.
<laughs>
ஒரே இன்டர்வியூல ரெண்டுமே இருக்குது. தந்தி இன்டர்வியூ எடுத்து ஃபுல்லாக போட்டு பாருங்க.
ஓ
இந்த இடத்துல வேற மாதிரி குடுமையாடும், அந்த இடத்துல வேற மாதிரி குடுமையாடும். முதல்ல இப்படி ஆடும், அதுக்கப்புறம் இப்படி ஆடும்.
<laughs>
அதனால நம்ம புரிஞ்சுக்கணும் இவங்களெல்லாம்.
ம்.
இவங்களுடைய நோக்கம் என்னது? டிஎம்கேயை அவங்க பலமிழக்க செய்யணும், தமிழ்நாடை கேப்சர் பண்ணணும். அது அவங்களுடைய பெரிய அப்ஜெக்டிவ். புரியுதுங்களா? அதுல என்ன வேணாலும் செய்வாங்க.
ஓகே சார், இப்போ இன்றைய தினம் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிகாலையிலேயே இங்க கோபிச்செட்டிப்பாளையத்துக்கு வந்துட்டாரு ஈரோடுக்கு. ஸோ அந்த பகுதியை சேர்ந்த ஒரு முன்னணி தலைவர், மூத்த தலைவர் திரு செங்கோட்டையன் அவர்கள் சமீபத்தில் தான் வந்து போர்க்கொடி தூக்குனாரு. நேற்று தினம் இரவே வந்து கிளம்பி சென்னைக்கு வந்துட்டாரு. ஸோ ஈரோட்டுக்கு இப்போ பிரச்சாரத்தில் இறங்கியிருக்காரு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அங்க எப்படி கள நிலவரம் இருக்கும்? குறிப்பா கொங்கு மண்டலத்துல அதிமுகவுடைய குறைந்தபட்ச இருப்பே அங்கதான் இருக்குன்னு சொல்லக்கூடிய இடத்துல அந்த அங்க இருக்கக்கூடிய ஒரு முக்கிய தலைவரே வந்து இப்படி எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக போர்க்கொடி தூக்கி இருக்கிறாரு. அவர் எப்படி தான்?
இதுதான் பெரும் சிக்கல். அமித்ஷா தூண்டி விட்ட ஒண்ணு அது வேற ஒரு வடிவத்துக்கு போகுது. செங்கோட்டை அமித்ஷாவுடைய கைப்பாவை தான். ஆனா அவர் உருவாக்கி அவர் எஸ்டாப்ளிஷ் பண்ண பாலிடிக்ஸ் இவர் இபிஎஸ்சிக்கு எதிராக போறது மட்டும் இல்லை, இவங்கெல்லாம் கன்சர்வேட் ஆகுறாங்க அவரோட. யாரு? ஓபிஎஸ், டிடிவி, இவங்கெல்லாம் இவங்களோட கன்சர்வேட் ஆகிடுறாங்க. இப்போ என்னன்னா இந்த மண்டலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஓபிஎஸ்னுடைய இபிஎஸ்னுடைய பிரச்சாரத்துக்கு எதிராக பிரச்சாரத்தப்பவே வந்துட்டு எதிர்குரல் எழுப்பும்.
ஓ
கட்சியை ஒன்றுபடுத்து ஆய் உய் அப்படின்றதெல்லாம் வரப்போருங்க.
ஓ நடக்கும்ன்றீங்க.
நடக்கும் நடக்கும், ஃபுல்லாக ஃபுல்லாக நடக்கும், ஃபுல்லாக நடக்கும்.
ஓஹோ ஓ ஓகே ஓகே
அதாவது ஒரு விஷயம், இந்த பழகுனதை வச்சும் தெரிஞ்சதை வச்சும் சொல்கிறேன், டிடிவி தினகரன் எடப்பாடியை விட மாட்டாரு.
ஓகே
என்னதான் நீங்கள் சைலண்டாக பார்த்தீங்கனாலும் சரி, அவர் நிச்சயம் எடப்பாடி பழனிசாமி ஒரு வழி பண்ணாத ஓபிஎஸும் விட மாட்டாரு. இவங்க ரெண்டு பேருக்கு நடுவில் சசிகலா இருக்கிறாங்க. இப்போ மூணு பேருக்கு முன்னாடி சசிகலா இருப்பாங்க.
<laughs> ஓகே ஓகே.
இப்படிதான் போகுது.
இப்போ கொங்கு மண்டலத்தினுடைய இப்போ இருப்பு என்னவா இருக்கும் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு?
இல்லை, அவங்கள பொறுத்த வரைக்கும் என்னன்னா எடப்பாடி பழனிசாமியினுடைய பேச அடிக்கணும் அடிக்கணும், எடப்பாடியினுடைய கனவை சிதைக்கணும்.
ம் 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 ம்.
அவ்வளோதான். இது எப்படி, இது ஒரு அமித்ஷாவுக்கு இது ஏற்பட்டிருக்கக்கூடிய புதிய சவால். அவங்களே உருவாக்குனது கடைசியில் அவங்களுக்கு எதிராகவே படம் எடுக்கும் அந்த மாதிரி அது.
ஓ ஓ ஓகே. இப்போ ஓவராலா இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தலைமையிலான அந்த அதிமுகவிற்கு தென் மண்டலம் ரொம்ப பலவீனமா இருக்கு. அதே போல வட தமிழகத்துல மட்டும்தான் ஓரளவு தென்மண் வட தமிழகம், அதே போல கொங்கு மண்டலம் ஆகிய பகுதிகளில் மட்டும்தான் எடப்பாடி பழனிசாமிக்கு ஓரளவு இருப்பு இருக்கு அப்படிங்கிற கருத்து தான் பரவலாக கூறப்பட்டு வர நிலையில இப்ப இவ்வளவு குழப்பத்துக்கு மத்தியிலையும் தேர்தல் சந்திச்சாங்க அப்படின்னா அவங்களுடைய இருப்பு என்னவாகும்? இப்போ கொஸ்டின் ஆயிடுமா? வரக்கூடிய தேர்தலோட அஇஅதிமுக மூன்றாவது கூட தள்ளப்பட்டுருமா?
இந்த இந்த தேர்தல் வந்துட்டுங்க ஸ்டாலின் வர்சஸ் அதர்ஸ்.
அதர்ஸ், அது நீங்க ஒத்துக்கிறீங்க?
ஆமா, D M K versus others,
okay,
தமிழக அரசுடைய சாதனைகள் வர்சஸ் அதர்ஸ், அவ்வளோதான்.
ஓகே.
மற்றதெல்லாம் மைனஸ் ஆயிடும்.
ம் ம். கடந்த பேட்டியில நீங்க சொன்னீங்க, இது வந்து தேர்தல் நியாயமாக நாணயமாக நடந்தால் பதினஞ்சுல இருந்து இருபது சதவீத வாக்கு வந்து ஃபர்ஸ்ட் அணிக்கும் ரெண்டாவது அணிக்கும் வரக்கூடும் அப்படின்னு மாதிரி.
பெரிய அளவு வித்தியாசம் ஏற்படும்.
ம். இப்ப அந்த அளவுக்கு எதிர்கட்சியில இல்லாத அளவுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஆயிடுச்சு.
இல்ல, மக்கள்கிட்ட நீங்க சரியான பாலிடிக்ஸ் எடுத்து வைக்கல.
ஓ.
இப்போ ஸ்டாலின் பண்ணது அப்படின்றது வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னம்னா பாட்டம் ஃபார்ட்டி பர்சன்ட் அவர்கிட்ட கொண்டு போயிடுச்சு.
ம். ஓகே.
நடுவில் இருக்கிற டுவெண்ட்டி பர்சன்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நடுத்தர வர்க்கம், இன்டெலிஜென்ஷியா, அது அவரோட நிற்குது. ஏன்னா தமிழ்நாட்டோடைய நலன், மற்ற மற்ற விடயங்கள் எல்லாம் அப்படி அது நிற்குது, பொலிட்டிக்கலாகவே நிற்குது.
மாநில சுயாட்சி எல்லாம். ம்.
மீதி இருக்கிறதுல நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னம்னா பாதி ஓட்டு போடாது. கட்சி வாக்குகளை தாண்டி நான் சொல்ல வரேன், பாதி ஓட்டு போடாது. மற்றபடி அதனால ஒன்றும் கிடையாது. நான் நல்லா சொல்லுவேன், ஒரு பெரிய வித்தியாசத்துல தான் வந்துட்டு ஜெயிப்பார் இவர், நியாயமாக நடந்தால்.
ம். ம். ஓகே. நிச்சயமா சார், அஇஅதிமுக மற்றும் தமிழகத்தில் நிலவக்கூடிய சமகால அரசியல் சூழ்நிலை குறித்து உங்களுடைய டீட்டெயில்டான அனாலிசிஸை எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவாக பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.